ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக எனக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு உதவி நான் உங்ககிட்ட இருந்து ஒரு உதவி எதிர்பார்க்குறேன். இல்லைனா சஜஷன் ஏதாவது எனக்கு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட்லி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்மக்கிட்ட இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கும், நமக்கு இங்கே வந்து ஒரு வயல் ஒரு 1.5 ஏக்கர் பக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து மானாவாரி நிலம். இங்கே வந்து இந்த கிணறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்று பாசனமாக இருந்த கிணறு. ஆக்சுவலாக தாத்தா பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இபி அப்ளை பண்ணாமல் மோட்ரு இபி கனெக்ஷன் வாங்காமையே போயிட்டாங்க. ஸோ நம்மளும் இதை இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. இப்போ போய் நாங்கள் இபியில் கேட்டோம் அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் வரதுக்கு 15 இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தட்கலில் புக் பண்ணோம் அப்படின்னா ஒரு 3.5 லேக்ஸ் ஆகும் அப்படின்ற, 3.5 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம 3.5 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட அப்படி அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ அதனால் சோலார் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணேன். ஸோ அப்போ நிறைய சோலார் கம்பெனிக்கு நம்ம கால் பண்ணி கேட்டோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் ரேட் சொல்கிறாங்க. ஒருத்தவங்க 50,000 சொல்கிறாங்க, ஒருத்தவங்க 95,000 சொல்கிறாங்க, ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா 2.10 வரைக்கும் சொல்கிறாங்க, ஒரு சிலர் 1.5 லட்சம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மோட்டார் இருக்குது. BLDC இருக்குது, அப்புறம் வந்து AC motor, DC motor. So எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எது ஏசி மோட்டார் தான் சர்வீஸ் பிரச்சனை எந்த பிரச்சனையும் வராது, லாங் டைம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசி மோட்டாரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்வீஸ் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் வருது. அப்புறம் வந்து சப்சிடி ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணும்போது சப்சிடி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து சப்சிடி இப்போ கொடுக்கறதில்ல அப்படின்ற மாதிரியும் ஒரு கம்பெனிக்கு நான் சோலார் கம்பெனிக்கு கால் பண்ணும்போது அவங்க அந்த தகவலையும் சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் இப்போ உங்ககிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, எனக்கு இங்கே வந்து இப்போ மாடுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே தண்ணி நாங்கள் வந்து பக்கத்து வயல்லேருந்து தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது கொஞ்சம் குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. திடீர்னு அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அது கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்குது, பக்கத்துலேருந்து நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நாளாகவும் நம்ம எடுக்கவும் முடியாது, அவங்ககிட்ட இருந்து நம்ம யூஸ் பண்ணவும் முடியாது. ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா மாடுகளுக்கும் இங்கே பசுந்தீவனமும் ரெடி பண்ணியது. ஆக்சுவலாக இது மானாவாரி நிலம். ஆடி மாதம் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், இல்லை கருப்பு சோளம் ஏதாச்சும் ஒன்று தெளிச்சு விட்ருவோம். இந்த தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு இது மாதிரி தெளிச்சு விட்ருப்போம். ஸோ அதுவும் மானாவாரி பயிராக வந்துடும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அதை தை மாதம் அறுவடை பண்ணி எடுத்து போர் வச்சுக்குவாங்க. வைக்கோல், கடலைக்கொடி இது மாதிரி வாங்கி மாடுகளுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். பசுந்தீவனம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பக்கத்தில் யாராச்சும் விதைச்சிருந்தாங்க அப்படின்னா பசுந்தீவனம் அவங்கக்கிட்ட பைசா கொடுத்து நம்ம வாங்கிக்குவோம். ஆக்சுவலாக இந்த கிணறை இப்படியே விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஸோ சோலாரில் ஏதாச்சும் நமக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக சப்சிடி இது மாதிரி எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியலை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும். ஸோ இதை பற்றின நாலேஜோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஏதாச்சும் லிங்க் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்சிடி மோஸ்ட்லி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்சிடி கிடச்சா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட் கம்மியாக நம்ம வந்து இதில் அவுட்புட் எடுக்கிற மாதிரி எனக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா மாட்டுக்கு பசுந்தீவனம் இங்கே நம்ம ரெடி பண்ணியே ஆகணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு ஒரு உதவி பண்ணணும் இங்கே. ஏன்னா அவங்க மறுபடியும் விட்டுட்டு நம்ம இப்போ நம்ம தண்ணி இல்லை, இப்போ தீவனம் இல்லை அப்படின்னு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வருமானத்துக்காக தான். ஸோ அவங்க கூலி வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். So thank you so much மக்களே.